தாய்லாந்தில் நடந்த மிஸ் ஹெரிடேஜ் இன்டர்நேஷனல் இரண்டாயிரத்து இருபத்தைந்து கலாச்சார தூதர் அழகிப் போட்டியில் வெற்றி பெற்றவர் ஜோதிமலர். தனது பிறந்த நாளில் ராமநாதபுரம் அரண்மனையில் ராஜா நாகேந்திர சேதுபதி அவர்களை சந்தித்து வாழ்த்து பெற்றார். ராமநாதபுரம் மாவட்டம் முதுகுளத்தூர் அருகே தெற்குகாக்கூர் கிராமத்தைச் சேர்ந்தவர் ஜோதிமலர். இவர் சமீபத்தில் தாய்லாந்தில் நடைபெற்ற மிஸ் ஹெரிடேஜ் இன்டர்நேஷனல் அழகி போட்டியில் ஜோதிமலர் கலந்து கொண்டார். இதில் முப்பது நாடுகளில் இருந்து பெண்கள் கலந்து கொண்ட போட்டியில் இவருக்கு கலாசார தூதர் பட்டம் வழங்கப்பட்டது. இந்நிலையில் தனது பிறந்த நாளையொட்டி ராமநாதபுரம் ராஜா நாகேந்திர சேதுபதி அவர்களை சந்தித்து ஆசி பெற்றார். சாதாரண கிராமத்தில் இருந்து தனது மகளை ஊக்கப்படுத்தி வெற்றி பெற வைத்த அவரது பெற்றோரை ராஜா நாகேந்திர சேதுபதி மிகவும் பாராட்டினார். ராணி லட்சுமி நாச்சியார் அவர்கள் வெற்றி கிரீடத்தை ஜோதிமலர் தலையில் சூட்டி ஆரத்தழுவி வாழ்த்து தெரிவித்தார்.